அனைவருக்கும் வணக்கம். நாம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா செம்மேடு ராஜா அவருடைய கட்டத்துல இருக்கோம். சரி, இந்த காங்கேயங்களை வந்து வளர்த்தனால உங்களுக்கு என்ன பலன்?
ஆமாங்க.
இப்ப இந்த இளைய தலைமுறைக்கு நீங்க காங்கேயங்காலை பத்தி சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன? காங்கேயங்காலை வந்து வளர்ப்பதனால வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு செய்தியை தெளிவுபடுத்துறீங்க. அதாவது யாரும் வந்து பாத்தீங்கன்னா குடிப்பதற்கு அடிமை ஆக மாட்டாங்க என்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கீங்க. மாடு இது மாதிரி தோரணை அருமையா இருக்கு. தேர்வு செய்யக்கூடிய முறைகள் எப்படி? வந்து அடிமாட்டுக்கு செல்லக்கூடிய காளையை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியம் வந்து அழியக்கூடாது என்பதற்காக ஒற்றை நோக்கத்தோட என்ன பண்ண இந்த காளையை வந்து எடுத்துட்டு வந்து வளர்த்திருக்கீங்க. சரி, ஓகே. இந்த அழிவின் விரும்பல போகுது, அதுக்கு காரணம் என்ன? காளைகளை தயார் செய்யறீங்க, தயார் செய்யக்கூடிய முறைகள் என்ன?
எந்த கெட்ட பழக்கத்தும் போக முடியாது. பொலிக்கால வளர்த்துல எந்த கெட்ட பழக்கத்தும் போக முடியாதுங்க.
ம் அனைவருக்கும் வணக்கம். நாம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் முத்துநாயக்கன்பட்டி கிராமம் செம்மேடு ராஜா அவருடைய கட்டத்துல இருக்கோம். செம்மேடு ராஜா அவர்கள் வந்து ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காங்கேயம் காளைகளை வந்து அழகா வளர்த்திட்டு இருக்காரு. எப்படி வந்து பாத்தீங்கன்னா எருதாட்டத்திற்கு தயார் செய்யறாரு, அதுல இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோல நாம பார்க்கலாம். வணக்கம் பிரதர், உங்களுடைய பேருங்க?
வணக்கங்க சார். என்ன பேர் ராஜாங்க சார்.
சரி, உங்க ஊருங்க?
செம்மையோட முத்துராயமுட்டி.
செம்மேடு முத்துநாயக்கன்பட்டி.
முத்துராயமுட்டி.
சரி, ஓகே. நீங்க வந்து எத்தனை காளைகளை வந்து வளர்த்திட்டு இருக்கீங்க?
நான் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு காலை வளர்த்திருக்கிறேன். காரிக்காலை காரிக்காலை ஒன்று, காரிக்காலையில் காராமுஸ்காலை ஒன்றுங்க, செவலக்காலை ஒன்றுங்க.
ஓகே, ரெண்டு. ம், சரிங்க, ஓகே. சரி, எத்தனை தலைமுறையா நீங்க வந்து காளை வளர்த்தக்கூடிய தொழில் வந்து மேற்கொண்டு இருக்கீங்க?
எங்கள் எங்கள் அப்பா தலைமுறையில் இல்லைங்க, இருந்துச்சு.
சரி, ம்,
ஒரு பத்து இருபது வருஷம் கேப் விழுந்துருச்சு. எங்கள் தாத்தா வந்து வீட்டில் வந்து ஏறு மாடு வளர்த்துனாங்க, வண்டி மாடு ஓட்டினாங்க.
சரி, ஓகே, சரிங்க,
ரெகுலராக ஜங்ஷன் ஜங்ஷன் போ போவாங்க ரெகுலராக வண்டி மாடு ஏற்றிட்டு.
ஓகே. சரி, உங்க தலைமுறையில் வந்து பார்த்தா ரெண்டாவது தலைமுறையா, அதாவது பார்த்தீங்கன்னா தாத்தா ஒன்று, அப்பா தலைமுறையில விடுபட்டுருச்சு.
கணக்கு கணக்கு மூணு கணக்கு.
அது வந்து அழிவில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சியினால நீங்க எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காங்கேயங்காலையை வந்து வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, இந்த காங்கேயங்காலையுடைய பெயர் என்ன பிரதர்?
இந்த காங்க இந்த காளையோட பேரோட வெற்றி மன்னன்.
வெற்றி மன்னன். ஏன் வெற்றி மன்னன் பெயர் வச்சீங்க?
வெற்றி மன்னன்டா வெற்றி வந்து என்னைக்கு நம்மளுக்கு கை கொடுக்கணுன்ட்டு வெற்றிங்க.
சரிங்க,
மன்னனுக்கு வந்து நம்ம அடையாளங்க.
சரி, ஓகே. இது ரெண்டும் சேர்ந்தனால வந்து வெற்றி மன்னன் சொல்லி என்னது பெயர் சொல்றீங்க. சரி, இந்த காளை வந்து எங்கிருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
இந்த காளையை பார்த்தீங்கன்னா ஈரோ ஈரோடில் சந்தையில் தான் உங்க வந்துச்சுங்க. இது
சரிங்க,
நாமக்கல்கார் கொண்டு வந்தாங்க.
ஓகே, சரிங்க.
அங்கே போயிருந்தோம். வே வேற வியாபாரி கேரளாக்காரருக்கு வந்து கொடுக்குறாம நம்மளுக்கு வந்து வளர்ப்பு கம்மி பண்ணி கொடுத்தாங்க நம்மளுக்கு.
ஓகே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிமாட்டுக்கு செல்லக்கூடிய காளையை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியம் வந்து அழியக்கூடாது என்பதற்காக ஒற்றை நோக்கத்தோட என்ன பண்ண இந்த காளையை வந்து எடுத்துட்டு வந்து வளர்த்திருக்கீங்க. சரி, ஓகே. இந்த காளை பார்க்கறதுக்கே பிரம்மாண்டம், தோரணை, அழகு எல்லாம் திமிழ் அழகும் சரி, கொம்பு அழகும் சரி, முக அழகும் சரி, அருமையா இருக்கு. இந்த காளை வந்து எத்தனை பல்லு பிரதர்?
இப்போதாங்க சார் ரெண்டு பல்லு வச்சுக்குதுங்க.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லே வந்து பார்த்தீங்கன்னா இத்தசோடு இருக்கும் பொழுது என்ன நாலு பல்லு இருக்கு, ஆறு பல்லு இருக்கு, கடப்பல்லு இருக்கு. சரி, ஓகே. சரி, இந்த எருதாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் புகழ்பெற்ற ஒரு நிகழ்ச்சி என்னன்னா எருதாட்டம். சரி, அந்த எருதாட்டத்துக்கு எப்படி வந்து நீங்க காளைகளை தயார் செய்யறீங்க? தயார் செய்யக்கூடிய முறைகள் என்ன?
அப்படி நீங்கள் கே அப்படி நீங்கள் கே கேட்குறீங்கன்னா வச்சுக்க, அந்த காலத்துலேருந்து ஒரு நானூறு வருஷம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த எருதாட்டம் வந்து அது தொடங்கிருச்சு.
ம் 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 சரிங்க.
அது எருதாட்டம் வந்து எதனால பண்றாங்கன்னா, நம்ம கோயிலில் வந்து வீட்டு கோயிலில் வந்து பூஜை பண்ணி வருஷத்துக்கு ஒரு முறை பூஜை பண்ணி கோயிலை வளம் வருந்த பாரு தான் எருதாட்டம்.
ம் சரிங்க
சேலம் மாவட்டம் அதுதான் புகழ்பெற்றதாக கருதப்படுது சேலம் மாவட்டத்தில்.
சரிங்க. சேலம் மாவட்டத்துல எருதாட்டம் அப்படின்னா என்னன்னா கோயில், அதாவது மாடுகளை வந்து அன்பா வளர்த்தக்கூடிய இந்த காங்கேயங்காளைகளை அழகுபடுத்தி தோரணப்படுத்தி அழகா வந்து பாத்தீங்கன்னா கோயிலை வந்து மூன்று முறை வந்து வலம் வந்தா மழை பெய்யும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்கு.
ஆமாங்க சார்,
அந்த ஒற்றை நோக்கத்துக்காக நம்மளுடைய பாரம்பரியம் வந்து அழியக்கூடாது என்பதற்காக என்ன பண்றேன்னா இந்த வந்து காங்கேயங்காளையை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வளர்த்துட்டு இருக்கு. சரி, இந்த காங்கேயங்காளையை வந்து வளர்த்தனால உங்களுக்கு என்ன பலன்?
ஆமாங்க. என்ன பண்ண சார், இப்போ வந்து நேர நேரத்துக்கு இப்போ வந்து இந்த காலத்தில் ப பசங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்க, பதினெட்டு வயசு பசங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்க, ஏதோ வேற நோக்கத்தில் போயிட்டு இருக்கிறாங்க.
ம் சரி
இன்னைக்கு இன்னைக்கு தப்பான நோக்கத்தில் போயிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
இப்போ நம்ம காலை வளர்த்ததுனால காலையிலே இருக்கணும்.
ஓகே. ம்
காலையில நேரமாக சாணி அள்ளிவிட்டு தீனி போட்டு தண்ணி வச்சுட்டு, அதே மாதிரி மத்தியானம் தீனி போட்டு சாண சாயங்காலம் சாணத்தெல்லாம் அள்ளிவிட்டு ஒரு மாட்டுக்கு வந்து ஆறு வேளை தீனி போடணும், ரெண்டு வேளை தண்ணி காட்டணும்.
சரி. ம் ம் சரிங்க.
அதனால வந்து எந்த கெட்ட பழக்கத்தும் போக முடியாது. பொலிக்கால வளர்த்துல எந்த கெட்ட பழக்கத்தும் போக முடியாதுங்க.
ம் எந்த வந்து இளைஞ இளைய தலைமுறை வந்து அழிவின் விளிம்பில போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்படி காலை எடுத்து வளர்த்தும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கெட்ட ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அது
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாளைக்கு இந்த காலைக்கு முந்நூறுரூவா செலவாகுதுங்க.
சரிங்க.
அந்த முந்நூறுரூவா வந்து அவன் செலவு பண்ற காசுக்கு செலவு பண்ணி விடுவான்.
சரிங்க.
அதனால அவன் கையில பணமும் இருக்காது ஒரு ஒரு காரணம்.
சரிங்க.
அதே மாதிரி இந்த விளிம்பு நாட்டு மாடு வந்து ரொம்ப அழிவிலக்குதுங்க.
சரிங்க.
அதனால ஊர் இப்ப சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுநூறு காலம் இருக்குது.
ஓகே.
அதனால பாருங்க, அறுநூறு காலம் ஆறுநூறு இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து குடிக்காம டாஸ்மார்க் போகாம இருக்கிறான்.
ம் இருக்கான்
அதுக்கு நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒரு உறுதி பண்ணலாம், கண்டிப்பா சொல்லலாம்.
கண்டிப்பா. சரி, காங்கேயங்காலை வந்து வளர்ப்பதனால வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு செய்தியை தெளிவுபடுத்துறீங்க. அதாவது யாரும் வந்து பாத்தீங்கன்னா குடிப்பதற்கு அடிமை ஆக மாட்டாங்க என்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கீங்க.
நைட்டு ஒரு மணி ஆனாலும் மாட்டுக்கிட்ட தான் இருப்பாங்க.
மாட்டு தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எங்க போனாலும் வீட்டுக்கு வந்து ஆகணும்.
ஆமா, நைட்டு ஒரு மணி ஆனாலும் அவனை வீட்டுல எங்கேயும் தேட தேவையில்ல, மாட்டுக்கிட்ட தான் இருப்பான், வேற எங்கேயும் போக மாட்டான்.
ம். சரிங்க. சரி, எருதாட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன பலன் இருக்கு?
எல்லா பாத்தீங்களா வச்சுக்கோங்க, இப்ப சேலம் மாவட்டத்துல வந்து நம்ம வந்து மாடை வந்து மூணு மாசத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் ஆரி கூழ், பருத்தி கொட்டை,
சரி சரி
பூசா தவிடு, தோர நொய்யு, இது மாதிரி சத்தான பொருளை கொடுத்து நல்லா ஊக்கப்படுத்தி அதை போன வீடியோ நம்ம பார்த்துருந்தோம்.
சரிங்க. ஓகே. சரிங்க. சரி. சரிங்க.
எருதாட்டம் நம்ம எதனால ஆட்டுறோன்னு பார்த்துருந்தோம்.
ஓகே.
சரிங்களா?
ம்.
இதை இந்த வீடியோ பார்க்காதுன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தோம். செம்மேடு ராஜா காட்டுத்தர பேட்டின்னு பார்த்து போட்டீங்கன்னா வரும் அதில்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே. அதாவது இந்த மாட்டை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்துவதற்கு இவ்வளவு விஷயம் வந்து இருக்கு.
ஆமாங்க
கண்டிப்பா. அதாவது மூன்று மாதத்துக்கு முன்னாடியே தயார் செய்யணும்.
ஆமாங்க
இதுக்கு வந்து ஒரு தினசரி வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் வந்து ஆகுது.
ஆமாங்க.
வருஷ கணக்கு பார்த்தா எவ்வளவு இருக்கு. ஆனா இதுல ஏதாவது ஒரு லாபம் இருக்கா பிரதர் இந்த மாடு வளர்த்துறதுனால?
லாபம் இருக்குது, லாபம் இல்லைங்க சார். நாம நாம இன்னைக்கு வந்து ஒழுக்கமா இருக்கிறோம். தமிழ்நாட்டுல பாருங்க, அந்த காலத்துல பாருங்க சொன்னாங்க பாருங்க, ரெண்டு லட்சம் மாடு சொன்னாங்க. இன்னைக்கு இன்னைக்கு கணக்கு எடுத்தா பாருங்க, இன்னைக்கு கணக்கு எடுத்தா பத்தாயிரம் மாடு எண்ணிக்கையான குறைவுகள் வந்துருச்சு நாட்டு மாடு.
சரிங்க. ஓகே. அதாவது வந்து அழிவின் விளிம்புல இந்த நாட்டு காங்கேய மாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சிட்டே போயிட்டு இருக்கு.
ஆமா,
முன்னாடி வந்து ரெண்டு லட்சம் மாடு பக்கமா இருந்த ஒரு நிகழ்ச்சி இப்ப படிப்படியா அழிஞ்சு அதிகபட்சமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் மாடு பக்கமா வந்துட்டு இருக்கு. சரி, ஏன் இந்த அழிவின் விளிம்புல போகுது? அதுக்கு காரணம் என்ன?
என்னன்னு அழிவில் விளிம்பு போக காரணம் பாத்தீங்கன்னா வச்சுக்க, ஜல்லிக்கட்டு முன்ன தடையா இருந்துச்சு.
சரி,
அதனால அப்பயே ஒரு நூத்துக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் மாடை வந்து எல்லாம் கேரளா ஏத்தி விட்டாங்க அடிமாட்டுக்கு.
அடிமாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்க, இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வச்சுக்க, எருதாட்டம், ஜல்லிக்கட்டு, வட மஞ்சு விரட்டு, வெளி விரட்டு, ரேக்லா பாருங்க, கிருஷ்ணகிரி இந்த பக்கம்லாம் பாருங்க எருதுக்கட்டு, இத்தனை பண்டிகை நடக்குதுங்க.
ம். சரி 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 சரி. எருதுகட்டு. சரி சரிங்க,
இதுல வந்து கைப்புறா கைப்புறா ஓடுவாங்க பாருங்க, ரோட்டை பிடிச்சிட்டு.
புரியுதுங்க.
அவன் கைப்புறா ஓடுறதால அவன் அவனுக்கு எவ்வளவு மாட்டுக்கு ஓட அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஓடுறான்னா அவனுக்கு நல்லா will power வரும். அதுல
கண்டிப்பா. அதாவது இத்தனை வந்து இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க, மஞ்சு விரட்டை நடத்துறாங்க, அதுக்கடுத்து வந்து எருதாட்டம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி இருக்கு. அடுத்து வந்து வடபகுதியில வந்து பாத்தீங்கன்னா மஞ்சு விரட்டு, நம்ம சேலம் மாவட்டத்துல வந்து எருதாட்டம், மதுரை பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது, ஒசூர் கிருஷ்ணகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வந்து என்ன என்ன ஆட்டங்கள் நடக்குதுங்க?
எருதுக்கட்டுங்க
எருதுகட்டு. எருதுகட்டு அதாவது பாயிண்ட் வச்சு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கக்கூடிய இத்தனை நேரத்துல இவ்வளவு பாயிண்ட்ல வந்து மாடு வந்து கடக்கணும் அப்படின்னு சொல்லி.
டைமிங்கு. இப்போ இப்போ காங்கேயம், பொள்ளாச்சி, திருப்பூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுங்க, நம்ம வேடசந்தூர் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்க, அதிகபட்சமாக அந்த பக்கம் பாருங்க இதுதான் நடக்கும், ரேக்கலா பந்தி தான் நடக்கும்.
சரிங்க. ம். சரிங்க. ஓகே ஓகே.
இரநூறு மீட்ரு முந்நூறு மீட்ரு அப்படின்னா வச்சுங்க, நாலு பல்லு இருக்கிறத வந்து இரநூறு மீட்டர்ல ஓடும்.
ம். இரநூறு மீட்டர் ஓடும்.
ஆறு பல்லா இருக்கிறத பாருங்க முந்நூறு மீட்டர்ல ஓடும்.
முந்நூறு மீட்டர் ஓடும். அதாவது பல்லு அடிப்படையில் மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓடக்கூடிய நிகழ்ச்சியா இருக்கு. அதாவது இதுவும் குழந்தை மாதிரி தான். சொல்ல போனா ரெண்டு பல்லு நாலு பல்லு போகும் பொழுது நாம் எப்படி சின்ன வயசுல இருந்து பெருசா வளருமோ அது மாதிரி வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து வளரக்கூடிய ஒரு இதா இருக்கு. சரி, இந்த காங்கேயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டு மாடு இருக்கிறதுனால என்ன பலன்? நாட்டு மாடுனால என்ன பலன்?
நாட்டு மாடம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை பாருங்க, நூறு வயசு வளர்ந்தாங்க.
ம்.
இந்த இப்போ இப்போ பாருங்க முப்பத்தஞ்சு வயசுல ஹார்ட் அட்டாக் வருது.
சரிங்க.
ஒரு எக்ஸாம்பிள் அதான் சொல்ல முடியும்.
ம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாட்டுடைய பாலை வந்து குடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நீண்ட ஆயுளோட வந்து வாழக்கூடிய நிகழ்ச்சியா இருந்துச்சு. இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சரி வர வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டு மாட்டு பாலை வந்து குடிக்காதனால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா <clears throat> சிறு வயதிலே வந்து இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது.
ஆமாங்க.
அப்ப வந்து நீண்ட ஆயுளோட வாழ்ந்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய தலைமுறை என்னது எதை நோக்கி செல்கின்றது தெரியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாட்டை யாருமே வந்து விரும்பாத ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறை ஓரளவுக்கு என்ன பண்றாங்கன்னா மாட்டின் மீது வந்து ஓரளவுக்கு ஆர்வம் வருது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மாட்டின் மீது ஆர்வம் வர்றதுனாலதான் என்ன பண்றாங்கன்னா நிறைய நபர்கள் வந்து எடுத்து வளர்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. சரி, இந்த காங்கேயம் காலம் சரி இந்த காங்கேயம் காளையம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு?
இந்த காங்கேயம் காங்கேயம் மட்டும் சோறு நடத்துகிறாங்க.
சரிங்க.
பல் போடாத கேட்டகரி ஒன்று, ரெண்டு பல் நாலு பல் ஒரு கேட்டகரி, ஆறு பல் பல் சேர்ந்த ஒரு கேட்டகரி நடத்துகிறாங்க.
சரிங்க. சரி.
ப்ரைஸ் ஷோ வருஷத்துக்கு ஒரு ரெண்டு ஷோ மூணு ஷோ நடக்குதுங்க கண்காட்சி.
சரிங்க. ஓகே. அது கண்காட்சி நடத்தக்கூடிய நிகழ்ச்சியிலையும் நம்ம வந்து காங்கேயம் காளை வந்து இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து இருக்கக்கூடியதா இருக்கு.
அது நடத்துறதுனால நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இப்போ யாரும் காங்கேயம் மாட்டையும் விற்கிறதில்ல, பசு மாட்டையும் விற்கிறதில்ல, காளையும் விற்கிறதில்ல.
சரிங்க. சரிங்க. காளை விற்கக்கூடிய சூழ்நிலை, நாட்டு மாட்டை விற்கக்கூடிய சூழ்நிலை இல்லை,
ஷோ நடத்துறதுனால அது ஒரு பெனிஃபிட். காங்கேயம் மாடு அழிய அழியாமல் இருக்குதுங்க.
அழியாம இருந்துட்டு இருக்கு. சரி, ஓகே. சரி, இந்த மாடு இது மாதிரி தோரணை அருமையா இருக்கு. தேர்வு செய்யக்கூடிய முறைகள் எப்படி?
கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா முட்டைக்கண்ணா இருக்கணுங்க.
சரி, முழிக்கண்ணா இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் மாடு பார்க்கல பாருங்க, சுழி பார்க்கணும். இது வந்து நெத்தி ராஜா, புறவெட்டை, முதுகு ராஜா,
சுழி சுழி எத்தனை சுழி இருக்குங்க? சரி. சரி. முதுகு ராஜா. மொத்தம் வந்து மூணு வகையான சுழி இருக்கு. மொத்தம் எத்தனை சுழி இருக்குங்க?
அது பத்தி நிறைய இருக்குதுங்க.
நிறைய இருக்கு. நம்ம மாடு வாங்கும் போது கவனிக்க வேண்டியவை மூன்று மூணு சுழி தான். ஒண்ணு நெத்தி ராஜா, பிறவட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து முதுகு சுழி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று
மூணு சுழி இருக்கணும். இது மூணு கம்பல்சரி கரெக்டா இருந்தா மட்டும் தான் நம்ம வாங்கணும்.
வாங்கணும்
அதுக்கு ஏதோ நம்ம யார சொல்லி மாத்தி இருந்தாலும் அது சொல்லி நிறைய பேர் இருக்குதுங்க.
இருக்கு.
இது நம்ம இப்போ சொல்றது இந்த வீடியோ டைம் பத்தலை, அதனால வந்து இது மூணு சொல்லி இருந்து பார்த்து கரெக்டாக வாங்கணுங்க,
சரிங்க, கா பார்த்து வாங்கணும். சரி, இது இப்படி இல்லாத சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினா என்ன ஆகும்?
வாங்கக்கூடாதுங்க.
வாங்கக்கூடாது, வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிகழ்ச்சி இருக்கக்கூடியதா இருக்கு.
ஆமாங்க.
சரி, ஓகே. வேற என்ன சிறப்புகள்லாம் இருக்கு? நீங்க என்ன செய்யறீங்க? உங்களுடைய தொழில் என்ன?
எங்களோட பார்த்தீங்களா வச்சுக்க, இன இனச்சேர்க்கைக்கு மாடு வருதுங்க.
சரி
இனச்சேர்க்கை சே சேர்த்துறேங்க. அப்புறம் எருதாட்டம் தாங்க.
சரி, விவசாயம் விவசாயம் செய்கிறீங்க.
நாம் விவசாயம் தாங்க, வேறு எதுவும் இல்லைங்க.
காளைகளை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இனச்சேர்க்கை விடுறீங்க.
இனச்சேர்க்கை இனச்சேர்க்கை பண்ணோம்.
அதுக்கடுத்து விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருந்துட்டு இருக்கு. சரி, ஓகே. சரி, இப்போ இந்த இளைய தலைமுறைக்கு நீங்க காங்கேயம் காளை பத்தி சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன? அது அது தொடர்பான செய்தியில வந்து சொல்லுங்க.
இதை நான் ஒரு சிம்பிளாக உங்களை ஒரு விஷயம் சொல்கிறேன். வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு, நோய்க்கு ஒரு போட்டு போ பூட்டு போடு ஒரு முறையில் நீங்கள் வீட்டுக்கு ஒரு நான் காங்கேய மாடு வளர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்த்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒற்றை நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறைக்கு வந்து பதிவு செய்றீங்க. ஓகே பிரதர். பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா திமிழழகு, கொம்பழகு, பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டம், பார்வை பார்த்தா கொடூரமா இருக்கு. இந்த காளையுடைய பெயர் என்ன?
இது பேர் வெற்றி மண்ணை தாங்க.
இவரும் வந்து வெற்றி மன்னன் தான். சரி, ஓகே. சரி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பல் கேட்டகரி பிரதர்? இவர்
ஒரு இப்போ ஆறு பல்ல ஆயிடுச்சுங்க.
ஆறு பல் ஆயிடுச்சு. சரி, ஓகே. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது செல்வராஜ் வாங்கி ஈரோடு சந்தை செல்வராஜ் வாங்கிட்டு வந்தார்.
சரிங்க
செல்வராஜ்லேருந்து கோட்டமேட்டில் ரவிக்குமார் வாங்கிட்டு வந்தார்.
சரிங்க
ரவிக்குமார்கிட்டருந்து மேகா யூடியூப் சேனல் வாங்கிட்டு போயிட்டாரு.
சரிங்க
அவர்கிட்டருந்து செல்வராஜ் வாங்கிட்டாருங்க.
சரிங்க
அவர்கிட்ட எங்கள் ஊர் சுரேஷ் வாங்கிட்டாருங்க. அவர் தாங்க சேலம் மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரேஸ் ஓட்டினவர்.
சரிங்க. ரேஸ் ஓட்ட ரேக்லா ஓட்டினவர் அவர் தான் சேலம் மாவட்டத்தில். சரி, ஓகே.
ஆமாங்க.
சுரேஷா
ஆமாம், அவர்கிட்ட நம்மளுக்கு நம்மளுக்கு கொடுத்தாருங்க.
நம்மளுக்கு வந்தது. சரி, ஓகே.
ம்,
பார்க்கறதுக்கு கொடூரமாவே இருக்கானே, இவனுடைய ஆட்டம் வந்து எருதாட்டத்துல எப்படி இருக்குன்னு உங்களுடைய எதிர்பார்ப்பு? இவன் எப்படி ஆடுவான்?
நல்லா எந்திரிச்சு நிற்பாங்க.
எந்திரிச்சு வந்து ஸ்டாண்டிங்கில் ஆடக்கூடியது, ஜம்பிங்கில் ஆடக்கூடிய ஆட்டத்தை வந்து ஆடுவான்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. சரி, இவனுடைய ஒரு நிகழ்வு வந்து ஏதேனும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் வந்து தெளிவுபடுத்துங்க.
அதை பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உள்ளே கொண்டு போக முடியாதுங்க.
உள்ள களத்து கொண்டு போறதுக்குள்ள முடியாது.
ஆமாங்க
அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டல் மிரட்டல் நாயகன் சொல்ல போனா வந்து வெற்றி மன்னன் சொல்றதை விட மற்றவர்களை பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டல் விடுறதுனால மிரட்டல் நாயகன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கொடூரமா இருக்கான். களத்துல போனா ஆட்டம் வந்து வேற லெவலில் இருக்கும், தாறுமாறா இருக்கும்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த ஆண்டு வந்து உங்களுடைய எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மொதல் ஆட்டம் பார்த்தீங்கன்னா தாராபுரம் கொடுத்துருங்க.
சரி, காமலாபுரத்துல இருந்து தாராபுரம் சொல்லக்கூடிய இதுல வந்து கொடுத்துருக்கு.
காமலாபுரத்துக்கு தாராபுரம் கொடுத்துருவோம்.
சரி, ஓகே.
ஆமாங்க.
சரி, இவனுடைய ஆட்டம் எப்படி இருக்கும், அவனுடைய ஆட்டம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்பு. உங்களுடைய எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, ஒரு கணிப்பு.
இதெல்லாம் ஜம்ப் பண்ணி ஆடுங்க இது.
இவன் ஜம்ப் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஆடி ஒரு பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய நபரா இருப்பான்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க.
இது வந்து ஆட்டமே தாறுமாறு. சரி, அவனுடையது
நல்லா சுற்றி அடிக்கிற ஆட்டம் நல்லா ஆடுவாங்க.
சுத்தி அடிக்கக்கூடிய ஆட்டம் வந்து இப்ப ரொம்ப அமைதியா இருக்கான்.
ஆமாங்க.
களத்துல வந்து எப்படி ஆடுவான்றது கணிக்க முடியாது. ஒரு ஆட்டத்துல ஆடக்கூடியதா இருக்கும், ஒரு ஆட்டத்துல வந்து மாடுகிறதா இருக்கும், எப்படி வேணாலும் மாத்தி ஆடக்கூடிய ஆட்டமா இருக்கும். ஆனா எப்படி இருந்தாலும் சரி, இந்த இரண்டு நபர்கள் வெற்றி மன்னன் சொல்லக்கூடிய இரண்டு காங்கேயன் காளைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய உங்களுக்கு வந்து ஹிட்டு கொடுத்து பெருமை சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி நம்புறீங்க.
ஆமாங்க.
ஓகே, நன்றி பிரதர்.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. இப்போ நம்ம நம்ம கூட பசங்க இல்லை இருக்கிறதுனால தாங்க இத்தனை காலம் வளர்த்த முடியுது, எங்கே போனால் கொண்டு வர முடியுது.
சரிங்க சரிங்க
இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்கலேருந்து நம்ம காலையில் வருவாங்க.
சரிங்க.
அதனால தான் நம்ம காலையை கொண்டு போக முடியுது. இல்லைன்னா எங்கேயும் கொண்டு போக முடியாது, வீட்டில் தான் இருக்குங்க நம்ம காலை.
வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவி செய்யறதுக்கு பல்வேறு நண்பர்கள் இருக்கிறதுனால காளையை வந்து களத்துக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
சரி, ஓகே. இந்த வந்து ராஜா, அதாவது செம்மேடு ராஜா, அதாவது இளைய தலைமுறையுடைய இன்னொரு பெயர் இருக்கு. என்னன்னா எல்லாத்துக்கும் தெரியும், மாட்டு வியாபாரி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இருக்காரு, தெரியும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா காளை கேட்டா வந்து வாங்கி கொடுப்பீங்களா பிரதர்?
வாங்கிக்கோங்க.
ஸோ வந்து பாத்தீங்கன்னா எத்த எவ்வளவு இருந்து இருக்கு மாடா வந்து மாடுடைய விலை அடிமட்டத்துல இருந்து மேல்மட்டத்து வரைக்கும் எவ்வளவு இருக்கு?
ஏழு எட்டாயிரத்து எட்டாயிரத்து ஸ்டார்ட் பண்ணுதுங்க.
எட்டாயிரத்துல இருந்து ஆரம்பிக்குது. ஐ லெவல
அதில் விட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பத்து வரைக்கும் விற்றுக்குதுங்க இங்கே.
மூணு பத்து வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய நிகழ்ச்சியா இருக்கு. சரி, ஓகே. இந்த நாம வந்து கட்டுத்தரையில வந்து செம்மேடு ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டுத்தரையில என்ன செய்திகளை வந்து ஒரு புதுமையான செய்திகளை வந்து நம்ம கண்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது நாட்டு மாட்டை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இளைய தலைமுறை கூடிய எந்த நபரும் குடிப்பதற்கு செல்ல மாட்டார்கள் என்ற அந்த கருத்தை வந்து இவர் வந்து முன் வச்சிருக்காரு. இந்த ஒரு செய்தி ஒரு புதுமையான ஒரு செய்தி, யாருமே வந்து இது வரைக்கும் நான் பேட்டி எடுத்திருக்கேன், அதுல வந்து இந்த செய்தி வந்து தெளிவுபடுத்தல. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இளைய தலைமுறையில் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தைந்து வயதை தான் தாண்டி போறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டிலாம் வந்து நாட்டு மாட்டு பாலை குடிச்சதுனால வந்து பாத்தீங்கன்னா நூறு வயது வாழ்ந்தார்கள் என்ற ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. எருதாட்டத்துக்கு வந்து எப்படி தயார் செய்யக்கூடிய முறைகள் என்ன இருக்கு, அதில் ப இருக்கக்கூடிய பல்வேறு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டங்கள் என்ன, ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் ஆகின்றது, அதை வந்து வருஷ கணக்கை பார்த்தா எவ்வளவு இருக்கு. இதுல வந்து காளை மாட்டை வந்து ஆசையால் வளர்த்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இருக்கு. வளரக்கூடிய இளைய தலைமுறைக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒற்றை கருத்து என்னன்னா, வருங்கால சந்ததி அனைவரும் என்ன பண்ணா இது காங்கேயன்னு சொல்லக்கூடிய காளைகளை எடுத்து வளர்த்தணும், நம்முடைய பாரம்பரியம் பண்பாட்டை காக்கணும் என்று சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனல் பெயர் வந்து vetri kaalai uyir நூத்தி நாற்பத்தி மூணு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று தொடர்ந்து ஆதரவு தருங்க. தொடர்ந்து இது மாதிரி வீடியோ வரும் என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தந்த வாடிக்கையாளருக்கு ஒரு செய்தி என்ன சொல்ல வரேன்னா, என்ன வந்து முன்னாடிலாம் வந்து பேட்டி போட்டுட்டு இருந்தாரு, இப்போ வந்து ஒரு எட்டு மாசம் செலவுல ஏன் போடல அப்படின்னு சொன்னா, என்னுடைய சுச்சுவேஷன் சூழ்நிலை காரணமா, அதாவது வந்து ஒரு படிப்பின் பரீட்சை காரணமா நான் வந்து டிஆர்பி தேர்வு படிக்கிற காரணத்தினால, அந்த காரணத்தினால வந்து ஒரு எட்டு மாத காலங்கள் வந்து சரிவர வந்து வீடியோ நான் எடுக்க முடியல. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாடிக்கையாளருக்கு அனைவருக்கும் நேர்காணல் பேட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பா இனிமேல் தொடர்ச்சியாக வரும். தொடர்ந்து ஆதரவு கூறுங்கள் என்று கூறி நன்றி நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.